வணக்கம் myv3ads குடும்ப உறவுகளே. முக்கிய அப்டேஷன் என்னென்னா, இப்போ ஆப் ஒர்க் ஆகலை, ஆப்பில் வந்து ஆடு பார்க்க முடியல, விளம்பரம் பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் உடனே போய் uninstall பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணலான்னு போகாதீங்க. ஆக்சுவலாக இப்போதைக்கு அப்டேஷன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அன்இன்ஸ்டாலும் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். ஆஃப்டர் இன்ஃபர்மேஷன் கிடைக்கலாம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். uninstall பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு தகவல். ஸோ இது அனைவருக்குமே தெரியப்படுத்துங்கள். ஏன்னா சும்மா வந்து ஒர்க் ஆகலின்ட்டு உடனே uninstall லாக் அவுட் கொடுத்து உடனே வந்து உள்ளே போய் பார்க்கலாம், மறுபடியும் அதை போய் ப்ளே ஸ்டோரில் பார்க்கலான்னா ப்ளே ஸ்டோரில் வந்து மறுபடியும் இப்போதைக்கு அங்கேயும் என்ன இஷ்யூன்னு தெரியல. ஸோ அதனால் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் uninstall பண்ணாமல் அந்த ஆப்பை அப்படியே ஃபாலோப்பில் வச்சுருங்க. ஸோ நமக்கு தகவல் மீண்டும் கிடைக்கும் போது நிச்சயம் நம்ம சொல்லலாம். ஸோ அது நமக்கு வந்த தகவலில் இது ஒன்று தான். ஸோ அதனால் அன்இன்ஸ்டாலுங்கிறது யாருமே பண்ண வேண்டாம் தான். சரிங்களா நண்பர்களே? ஸோ இது அனைவருமே தெரிந்து கொள்ளணும் தான் நம்ம இந்த ஒரு பதிவு பதிவிடுறோம். ஸோ அதை எல்லாருமே புரிஞ்சுட்டு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.